தொடக்களங்களுக்கு எதுனால் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சிவில் ஸ்கோர் அந்த இடத்துல சுற்றிவிட்டு விவசாயிகளுக்கு பெரிய துன்பம் பயிற்ச்கடன் வாங்குறது மற்ற கால்நடைகளெலாம் சம்மந்தப்பட்ட கூட்டு வங்கிகளை கடன் வாங்கிறதுல மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்தது ஆனால் எல்லா கூட்டத்தையும் நான் இதை குறிப்பிட்டு வந்தேன் குறிப்பாக டெல்டா மாவட்டத்தில் இப்போது நெற்பயிர் ஊற்றுவதற்கு தண்ணி திறந்து விட்டாங்க டெல்டா மாவட்டத்திற்கு தண்ணி திறந்து விட்டாங்க காவிரியில் இப்போ அந்த விவசாயிகளும் தொடக்க வேளாண்மை வங்கியில் போய் கோவட்ட வங்கியில் போய் கடன் வாங்குவதில் பெரிய சிக்கல் பல சான்றிதழ் பெற வேண்டும் என்று அங்கே இருக்க தொடக்க வேளாண்மை கூட்டு வங்கி அந்த நிர்வாகிகள் சொன்ன கடன் பெற முடியாத ஒரு சூழ்நிலை உண்டு அதை வந்து நான் டெல்டா மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் நேரத்தில் வரும்போது எல்லா இருக்குன்னு அங்கே இருக்கிற விவசாய சங்கத்தை சேர்ந்த விவசாய பிரதிநிதிகள் விவசாயிகள் இந்த கோரிக்கையை வச்சாங்க கலந்து ஆலோசனை கூட்டத்தில் விவசாயிகளோடு பேசிக்கிட்ட பொழுது இந்த கோரிக்கை தான் பிரதான கோரிக்கை வச்சாங்க இந்த சிவில் ஸ்கொயர் வந்து மிகப்பெரிய கஷ்டத்தை உண்டாகிட்டு இருந்தாங்க இதை வந்து ஏற்கனவே பழைய முறைப்படி தான் நாங்கள் பயிர்க்கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி தரங்க அதன் அடிப்படையில் பாரத பிரதமர் அவர்கள் வந்து இதை அந்த பொழுது பூச்சி மூன்று தான் இடத்துல நேரடியாக இது குறித்து கோரிக்கை பண்ணுவாங்க சார் அதை உடனடியாக அதை கேட்டுக்கொண்டு நான் சரி செய்தார்கள் இன்றைய தினம் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தமிழ்நாடு அரசு சுற்றறிக்கை நான் கொடுத்த உடனே தெரிஞ்ச உடனே இருபத்தெட்டு ஏழு இருபத்தி நேற்றைய தினம் எல்லா தொடக்க வேளாண்மை வரைக்கும் சுற்றறிக்கை ஏற்கனவே பழைய முறைகளையும் நீ விவசாயிகளுக்கு பயிர்க்கடம் வழங்கலாம் எனவே எங்களுடைய அரசை என்ன எங்களை பொறுத்த வரைக்கும் ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டால் மக்களுக்கு பிரச்சனை இருக்கின்றது அந்த பிரச்சனையை தீர்ப்பதிலே முன்னணியில் இருப்பது ஆனால் இந்தியாவில் இருக்குது நான் டெல்டா மாவட்டம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட நிலையில் இந்த அந்த மக்கள் விவசாயிகள் பிரதிநிதிகள்லாம் வைத்த கோரிக்கையை இந்த எல்லா கூட்டத்துலேயும் பேசுகிறோம் ஆனால் தமிழ்நாடு அரசு அதுக்கு நடவடிக்கை எடுக்கிறேன் ஆனால் பிரதமரை கொடுத்த உடனே உடனடியாக நேற்றைய தினம் இந்த அறிவிப்பு ஆக எங்களுக்கு விவசாயிகளுக்கு ஏற்கனவே பழைய முறையிலே பயிர்கிடம் நடந்ததிலே மிகப்பெரிய சந்தோஷம் ஏன்னா அவளோடு கலந்து பேசி அவருடைய பிரச்சனைக்கு வந்து எங்களுக்கு மகிழ்ச்சி திமுக சோட்டணிக்கு பாமக வந்தால் விடுதலை சிறுத்தைகள் வெளியே அப்படின்னு சொல்கிறாங்க அதே போல் பாஜக கூட்டணியில் ஓபிஎஸ் தினகரன் சசிகலாலாம் வந்தால் அதிமுக நிலைப்பாடு என்ன சார் நீங்கள் கற்பனையான கேள்வி கேட்குறதுக்குலாம் நாங்கள் யூகத்தின் அடிப்பில் இருக்கிறதுல நாங்கள் பதில் சொல்ல முடியாது சாரா பாஜக சேருமா சரி போய் விடுதலை சேருமா விடுதலை கட்சி சேருமா விடுதலை சிறுத்தை கட்சி சேருமா பா பாமக சேருமா அந்த கட்சி தலைவர் கேள்வி அப்போ சரியாக இங்கே வந்து அடுத்த கட்சி கேட்கும்போது அடுத்த கட்சி தலைவர் கேட்டால் தான் தெரியும் சென்னை கேட்டால் நான் என்ன சொல்ல முடியாது

பிரச்சனை உண்டாக்கும் நினைக்கிறீங்க அது நடக்காது அதெல்லாம் தாண்டி போய் இன்றைக்கு மத்திய அரசு உத்தரப்பு இருக்கு இந்தியா முழுவதும் தமிழ்நாடு இந்தியா முழுவதும் ஒரு நிலைப்பாடு எடுத்துட்டாங்க கூட்டணி போடுறதா மூன்றாவது கூட்டணி உருவாறுதான் சொல்றாங்க காங்கிரஸ் தலைமையில தாவேக்காவோட சேர்ந்து மூன்றாவது கூட்டணி உருவாறுதான் சொல்றாங்க எட்டு மாசம் இருந்தது எது வேணாலும் நாங்கள் எப்படி எப்படி நாங்கள் வந்து அதை பதில் சொல்ல முடியும் யோகத்தின் அடிப்படையில் பதில் சொல்ல முடியும் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு நிலைப்பாடு ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை அந்தந்த கட்சிகள் அந்த நிலைப்பாட்டின் அடிப்படையில் தான் அவள் முடிவு சொல்லு அவரை கேளுங்க என்ன எங்க கேட்கறது சார் நான் தான் சொல்கிறேன் எங்களை சம்மந்தப்பட்ட கேள்வி கேளுங்க நான் பதிச்சு அடுத்த தலை எங்களோட இழைப்பாடு தான் நான் ஏற்கனவே இதையெல்லாம் நல்லா இது எப்போ வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் வந்து காங்கிரஸ் ஆச்சு மத்திய பொதுப்பட்டியலுக்கு மாற்றினாங்க இன்ன வரைக்கும் இன்னும் பண்ணி பதினாறு ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சி அதிகாரி சிந்திச்சு பாருங்கள் ஐந்து ஆண்டு காலம் பாரத ஜனதாவில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பங்கு பெற்று ஆட்சி அதிகாரி காங்கிரஸோட அஞ்சு வருஷம் ஆட்சி அறிக்கை மறைதி விபி சிங் மத்தியில் பிரதமராக இருக்கும்போது அந்த அமைச்சரே ஐக்கிய குஜராத் அந்த அமைச்சரேன் மரியாதைக்கு தேவடா அவருடைய அமைச்சர் பதினாறு ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சி அதிகாரிக்கு மத்திய பொது பட்டிங்கிறது ஏன் மாநில பட்டினத்துக்கு மாற்ற ஆட்சி அதிகாரி இருக்கும்போது தாங்க நம்ம மாற்ற முடியும் ஏன் அடுத்த ஆண்டு இப்போ தேர்தல் இருக்குது அதை மையமாக வச்சு இன்றைக்கு வந்து இந்த பிரச்சனையை கிளப்பிட்டுருக்கிறாங்க ஏற்கனவே உண்மையிலேயே இந்த பிரச்சினையை தீர்வு காண வேண்டும் என்று திராவிட முன்னேற்றப்பட இருந்தால் அவர்கள் மத்தியில் ஆட்சி அதிகாரம் இருக்கும்போது மத்திய பொதுப்பட்டியில் கல்வி மத்திய பொதுப்பட்டியிலும் போது இங்கே மாநில பற்றி மாற்றி மத்தியில் திமுக பற்றி உங்க கருத்து சார் ஏதோ எல்லா மீட்டிங்கும் சொல்லிட்டே இருக்கிறேன் எல்லா பொதுக்கூட்டத்திலையும் சொல்லிகிட்டே இருக்கிற அதை அப்படி எடுத்துப்பாங்க யார் அண்ணா திமுக வாழ்ந்த பாரதிய ஜனதா பல கட்சிகள் இருக்காங்க இன்னும் எட்டு மாத காலம் இருக்குது எட்டு மாத காலம் தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு அவங்களுக்கு யாரெல்லாம் இருப்போம் என்பது பத்திரிகை ஊடகத்தை வைத்து தெளிவாக நான் திருப்பேன் நன்றி வணக்கம்